தாத்தோ தாத்தோ, என் ஃப்ரெண்டு உடம்பு சரியில்லை, ஆபரேஷன் பண்ணணும்.
என்னடா?
ஒரு முப்பதாயிரம் பணம் தான் கூட்டாரு.
முப்பதாயிரமா?
ஏண்டா உன் தாத்தா இருமுனா மூக்குலயும் வாயிலையும் ரத்தமா வந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்காவது ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருப்பியா? உன் கூட குடிக்கிறவனுக்கு இம்புட்டு அக்கறையா ஓடி வர.
அவன் என் ஃப்ரெண்டு பாட்டி.
போப்பா, எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து பணத்தை கட்டு.
கடத்தங்க எடுத்து வழி பிள்ளையார் குடைக்கிறதுக்கு நம்ம வீட்டுல ஒண்ணும் கொட்டி கிடக்கலப்பா.
அம்மா, என் ஃப்ரெண்டு உயிருக்கு போறான். இந்த நேரத்துல ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், பணம் கொடுமா.
உங்க அம்மா மோதிரத்தை திருடி வித்து குடிச்சவன் தான்டா நீ. உன்னை பெத்த பாவத்துக்கு உங்க அம்மா நானும் தினம் தினம் செத்துட்டு இருக்கோம்டா. நீ எவன் உயிரையே காப்பாத்த போறியா? போடா.
பா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க.
முடியாதுடா.
உங்க அம்மா எங்களை நம்பிருக்காங்கப்பா.
எங்கேயாவது போய் திருடி கொள்ளடிச்சு உன் நண்பனை காப்பாத்து. போடா. வாடி.
சித்தப்பா, கெஞ்சி கேக்குற சித்தப்பா, பணம் கொடுங்க சித்தப்பா. உடனே ஆபரேஷன் பண்ணினா உயிர் காப்பாத்துன்னு டாக்டர் சொல்றாரு. எப்படியாச்சும் பணத்தை கொடுத்துறேன் சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா.
நீ குடிக்கிறதுக்கும் கூத்தடிக்கிறதுக்கும் விதவிதமா பொய் சொல்லுவ, அத நம்பணுமா நானு? போடா.
சித்தப்பா, நான் சொல்றது உண்மை சித்தப்பா. நீங்களே ஹாஸ்பிடல்ல வந்து பாருங்க சித்தப்பா.
இப்ப நீ காப்பாத்தினாலும் எப்படியும் குடிச்சு குடிச்சு சாவதான் போறான். இப்பயே செத்து போயிட்டு விடு.
யார் மேல கை வைக்க?
வண்டி கண்டிஷன் சுமாரா தான் இருக்கு. நீங்க கேக்குற பணம் என்னால கொடுக்க முடியாதுப்பா.
எங்க ஃப்ரெண்ட் ஹாஸ்பிடல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்கான் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
எல்லாம் சரிப்பா, இந்த வண்டிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது.
ஒரு உயிரை காப்பாத்த நீங்க செய்யற உதவியை நினைச்சுக்கோங்க சார். இல்லனா இந்த வண்டி வேணா வச்சுக்கோங்க, கூடிய சீக்கிரம் பணத்தை கொடுத்துட்டு வண்டி எடுத்துக்கிறோம் சார்.
சார் சார் வேணா பணத்துக்கு வட்டி போட்டு கொடுத்துறேன் சார். சார் தயவு செய்து பணம் கொடுங்க சார்.
சரிங்க, பணம் கொடுக்குறேன்.
சரி சார்.
ஆனா வட்டியெல்லாம் வேண்டாம், சீக்கிரம் வண்டி எடுத்துக்கணும்.
கண்டிப்பா சார்.
ம்,
thanks sir. திருடி கொள்ளடிச்சுதான் உன் நண்பனை காப்பாத்த சொன்ன, என் பைக்கை வந்து காப்பாத்த சொல்ல கொன்னுட கொன்னு. இந்தாயா
பா, என் ஃப்ரெண்டோட உயிர்ப்பா, தயவு செய்து உயிரோட விளையாடாதீங்கப்பா. என் தலையை அடமானம் வச்சாவது பைக்கை திருப்பி கொடுத்தாரப்பா. அப்பா தயவு செய்து நில்லுங்கப்பா. பா சொல்றத கேளுங்க.
ஒழுங்கா வழி விடுறா.
யோ இல்லையா?
இந்த பாருங்க ரமணா, அதிகமா குடிக்கிறதுனால உங்க லிவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இமீடியட்டா நீங்க குடிக்கிறத ஸ்டாப் பண்ணணும்.
கஷ்டம் டாக்டர். நான் குடிக்கிறத நிறுத்திட்டேன்னா என் வேதனையை நினைச்சு நினைச்சு செத்துருவேன்.
நீங்க குடிக்கிறத நிறுத்தலைனாலும் செத்து போயிடுவீங்க.
சுந்தரம், என்னாச்சுடா? பணம் கட்டலன்னு வெளியே கொண்டு போக சொல்லிட்டாங்கடா. என்ன பண்றதுன்னு தெரியலடா. டாக்டர் டாக்டர் டாக்டர், நாங்க எவ்வளவு ட்ரை பண்ணிட்டோம், பணம் கிடைக்கல. முதல்ல நீங்க ஆபரேஷன் பண்ணிருங்க, நாங்க எப்படியாவது பணத்தை கட்டிடுறோம் டாக்டர்.
ஹலோ, இது பிரைவேட் ஹாஸ்பிடலுங்க. இங்க பணம் கட்டினா தான் ஆபரேஷன் பண்ண முடியும். உங்களால முடியலையா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் பார்த்து கூட்டிட்டு போங்க.
டாக்டர், என்ன பண்றது? டாக்டர் டாக்டர் டாக்டர், அங்க போயிட்டு தான் டாக்டர் நீங்க வரோம். ரெண்டு நாளா கவர்மெண்ட் டாக்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது நீங்க தான் ஃப்ரெண்ட காப்பாத்துங்க டாக்டர். டாக்டர் டாக்டர் வேணாம்.
அம்மா,
நீங்க படிச்சவர் தானே, உயிரோட பணமா முக்கியம். பணம் எப்ப நான் சம்பாரிச்சுக்கலாம், உயிர் போச்சுன்னா? Please doctor, டாக்டர் கடவுள்னு சொல்லுவாங்க, நீங்க காசை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே.
இங்க பாருங்க, நான் ரொம்ப நிதானமா பேசிட்டு இருக்கேன், என்ன டென்ஷன் பண்ணாதீங்க சொல்லிட்டேன்.
மன்னிச்சுங்க டாக்டர். டாக்டர்
டாக்டர் பாருங்க டாக்டர்.
டாக்டர் தயவு செய்து போகாதீங்க, போகாதீங்க.
உயிருக்கு துடிச்சிட்டு இருக்கான் டாக்டர். கொஞ்சம் கருணை காட்டுங்க please doctor, please
please doctor, please. எங்களை மீது போயிருவியா? போயா பார்க்கலாம், போயா.
போங்க. எங்க ஃப்ரெண்ட் எங்களுக்கு உயிரோட வேணும். அவன் இல்லைன்னா நாங்க உயிரோட இருக்க மாட்டோம். தயவு செய்து உதவி பண்ணுங்க டாக்டர்.
தேவைன்னா எங்க கிட்னி வேணா கொடுங்க டாக்டர். எங்க ஃப்ரெண்டை காப்பாத்தி கொடுங்க டாக்டர்.
முடியாதுன்னா அவனோட சேர்த்து எங்களை கொண்டுட்டு போங்க டாக்டர். வாங்க வாங்க, எங்க மேல காரை ஏத்தி கொண்டுட்டு போங்க, வாங்க.
ஏத்தியா ஏத்தியா ஏத்தி கொள்ளு. உங்களுக்கெல்லாம் உயிரை விட பணம் தானே முக்கியம்.
ஏய் ஏய், மரியாதை எழுந்து போயிடுங்க, இல்ல ஐ கால் the police.
நீங்க யார வேணா கூப்பிடுங்க, எங்க நண்பனை காப்பாத்தாம எங்கேயும் போட மாட்டோம்.